பக்குவமாக இதெல்லாம் பார்க்குறாரு. கேஎஸ் அண்ணன் பார்க்குறாரு, என்னடா நடக்குதுங்க, நீங்கள் பாட்டுன்னு பேசுகிறீங்க, நீங்கள் பாட்டுன்னு என்னை வரைக்கும் 5 நிமிஷத்துக்கு மேலே பேசாத, 3 நிமிஷத்துக்கு மேலே பேசாத அப்படின்றீங்க. ஆனால் ஆள் ஆளுக்கு நீங்கள் பாட்டுன்னு நினச்சா மைக்கை பிடிச்சி நீங்கள் பாட்டுன்னு பேசி நிற்ப, எங்களுக்கு மட்டும்தான் கண்டிஷனா? எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதா? நான் 9 தடவை நான் சட்டமன்ற உறுப்பினராக இல்லையா? நான் அமைச்சராக இல்லையா? எனக்கு எதுவும் பேச தெரியாதா? நீங்களாவே ஒரு தீர்மானம் போட்டுறீங்க, அதை என்னான்னுட்டு பண்ணுறீங்க, என்னடா நடக்குதுன்ற மாதிரி தான் எங்கள் அண்ணன் வந்து அது மாதிரி பார்க்குறாரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி அவரோட ஃபோட்டோ பார்த்துக்கிறீங்களா? குழந்தை புள்ள மாதிரி ஒரு சின்ன மூஞ்சா தான் இருக்கும். அவரை நான் சொல்லணும்னு நான் நினச்சேன் போன மீட்டிங்கில், உங்கள் ஃபோட்டோலாம் கொஞ்சம் நல்லா கொடுங்க, நம்ம சின்ன புள்ள மாதிரி இருக்குதுன்னு. சின்ன புள்ள தான் இருந்தாலும் குழந்த மாதிரி இருக்குது அப்படின்னுட்டுன்னு கேஎஸ் அண்ணன் சொல்லுவார், முன்னாள் அமைச்சர் அண்ணன் சொல்லுவார், எனக்கு இந்த கட்சியில் வந்த உடனே ஒரு 20 வயசு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவார்.